ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறீங்கன்னா, ஒரு சூப்பரான வீடியோ. நம்ம வந்துட்டு தேட்டருக்கு படம் பார்க்க போகிறோம். என்ன படம்? தங்கலானா? தங்கலான். இவங்க சொல்லிகிட்டே இருந்தாங்க போவோம் போவோம் அப்படின்ட்டு. வேலை இருந்ததுனால சரி போக முடியல. சரி இப்போ இன்னைக்கு போயிட்டு வருவோம். மழையும் பெஞ்சிட்டு இருக்கா, லேசாக தூரலோடு இருக்குது. சரி போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் கிளம்பியிருக்கேன். இப்போ 6:35க்கு படம். நாங்கள் 6:20 ஆயிடுச்சு, வீட்டில் தான் இருக்கோம். இப்போ தான் டக்குன்னு சொன்னாங்க. சொல்லிகிட்டே இருந்தாங்க, நாங்கள் போகலை. எனக்கு டக்குன்னு சொல்ல போவோம்லன்னாங்க. டக்குன்னு நான் குளிச்சுட்டு கிளம்பிட்டேன். நாங்கள் போகிறோம், போயிட்டு படம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்கிறேன். அப்புறம் நேற்று போட்ட வீடியோவில் நிறைய பேர் என்ன கேட்டிருந்தீங்கன்னா, தாலி செயின் மாற்றிட்டீங்களாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. ஆமாம், மாற்றிட்டேன். நம்ம நகை வச்சுக்கிறதே நம்ம தேவைக்காக தானே வச்சுக்கிறது. இப்போ மண்ணெல்லாம் அடிச்சதுனால கொஞ்சம் செலவு அதிகமாகிடுச்சு. அதனால எங்களுக்கு இப்போ பணம் தேவைப்பட்டது. நான் வந்துட்டு என்கிட்ட உள்ள நகையெல்லாம் நம்ம ஹாஸ்பிட்டல் பார்க்குறப்ப அடகு வச்சதுனால எல்லா நகையுமே அடகு இருக்குது. இப்போதைக்கு என்கிட்ட இருந்தது என்னோட தாலி செயின் மட்டும்தான் நகைன்னு என்கிட்ட இப்போதைக்கு இருந்துட்டு இருந்தது. சரி நம்ம தேவைக்கு நம்ம வச்சுக்கணும்ல, அப்புறம் நம்ம திரும்ப திருப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை அடகு வச்சுட்டோம். அடகு வச்சுட்டு இந்த செயின் வந்துட்டு இது 1 பவுன் செயின், இதுவும் அடகு தான் இருந்தது. இவங்க வந்துட்டு இந்த செயினை மட்டும் எனக்கு திருப்பி கொடுத்தாங்க. அதை அடகு வச்சுட்டு இதை திருப்பி போட்டிருக்கேன். அதுதான், வேற ஒன்றும் இல்லை. எல்லா இந்த அளவுக்கு நோட் பண்ணுறீங்கிறப்ப எனக்கு அந்த கமெண்ட் வந்தோடனே எனக்கு சிரிப்பு தாங்கல. அந்த அளவுக்கு நோட் பண்ணுறாங்க பாருங்களேன்.
தாலி அதோட புது தாலியில அப்படியே பளிச்சுன்னு தெரிஞ்சு,
பளிச்சுன்னு மஞ்சள் கயிறு தெரியும். கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டீங்க. நான் பார்த்தோன்னே எனக்கு சிரிப்பு தான் வந்தது. கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டாங்க, நேற்று தான் மாத்திரம், நேற்றே கண்டுபிடிச்சிட்டாங்களே அப்படின்ட்டு. கூடிய சீக்கிரம் நகையெல்லாம் திருப்பணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க எனக்காக. வாங்க படத்துக்கு போகலாம். படம் பார்த்துட்டு வருவோம்.
அந்த சோகத்தை சினிமா பார்த்து தான் இருக்கணும்.
ஏன்னா இவங்க வந்து கேட்டாங்க, கேட்ட உடனே கழட்டிட்டேன். ஆனால் உள்ளுக்குள்ள வந்து ஒரு வருத்தம் இருக்கும். ஏன்னா கல்யாணம் ஆன எனக்கு அந்த தாலி பிரிச்சுக்க போவாங்கள ஒரு வாரத்துல, அப்பயே எனக்கு மொத்த செயின் மாத்தியாச்சு. நான் ஒரு வாரம் கூட மஞ்சள் கயிறு போட்டு இல்லையா. நீ கேட்ட உடனே மனசு ரொம்ப ஆனால் வருத்தமா இருந்தது. ஆனால் இவங்கள்ட்ட காமிக்கல, காமிச்சிக்காம கழட்டியும் கொடுத்துட்டேன் போயிட்டு. எனக்கு கோக்க தெரியல. மகேஷ் அக்கா தான் வந்து அது எல்லாம் கோத்து கொடுத்துச்சு. கோத்து கொடுத்துட்டு அழகெல்லாம் வச்சு அதுக்கானதெல்லாம் முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு நாங்கள் கெழுவதூர் ஒரு வேலையாக போகிறோம். வண்டியில் போகிறப்பே அழுகிறேன். இவங்க என்னை பார்த்தாங்க. ஒன்று ஒன்று நீங்கள் வண்டி ஓட்டுக்க விட்டா ஒரு மணி நேரம் நான் அழுவேன் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. சரி என்ன பண்ணுறது, திருப்பிப்போம். ஆனால் நமக்கு அது நம்ம தேவைக்கே நம்ம அடகு வச்சாலும் நம்ம ரொம்ப நாளாக போட்டிருந்த ஒரு பொருளை அடகு வைக்கிறப்போ கொஞ்சம் மனசு கஷ்டமாக தான் இருக்கும். அதே கஷ்டம் தான் எனக்கும். பார்ப்போம், கூடிய சீக்கிரம் திருப்பிடுவோம், பார்ப்போம். அதாவது வருத்தம் இருக்குதான் எனக்கு. வந்து வந்து கண்ணாடியை பார்த்துக்கிறேன். சரி என்னடான்னு அப்படியே ஒரு வருத்தம் இருக்குதான். கூடிய சீக்கிரம் திருப்பிடணும், கடவுளை வேண்டிகிட்டே இருக்கேன். அதெல்லாம் போமா சென்ட் அடிச்சுட்டு வராங்க. பக்கத்தில் எல்லாரும் உட்காந்துருப்பாங்க.
இந்தா ஏந்திருன்ற. இந்தா.
நாங்கள் படம் ஸ்டார்ட் ஆகி தான் வந்தோம். அதனால வீடியோ எடுக்க முடியல, உள்ளே போயிட்டோம். இப்போ எனக்கு வந்து பாப்கார்ன்
சரி மாப்பிள்ள வரட்டுமா? சரி.
மசாலா.
ஆ அது வேண்டாம், அது இதாக இருக்கும். சரி போட்டுக்கண்ணா போட்டுக்க.
இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு ஜீவராசிக்கும் ஏதோ ஒரு தேவை இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
வித்து நவரச, நவரசனோட வித்து என் அப்ப நடராச, நடராசனோட வித்து நான் தான்
படம் எப்படியே இருக்கு?
சத்தமா இருக்கு.
நளினமூர்த்தி.
சத்தமா இருக்கு.
புரியல.
அந்த மாதிரியான தேவைகள் சில நேரத்தில் நெருக்கடியை
நல்லா.
எனக்கு வந்து இந்த படம் ஞாபகம் வருது, இந்த செல்வராகவன் படம்.
உருவாக்கும் போது.
இரண்டாம் என்ன?
வீடியோ எடுக்கிறீங்களா? தூக்கம் வருது வருதுல, எனக்கு அப்படியே தூக்கம் வருது. நாங்கள் படம் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தாச்சு. 9:30க்கெல்லாம் படம் முடிஞ்சிருச்சு, வந்துட்டோம். மதியம் செஞ்ச சாப்பாடு இருக்கு, நான் அதை சாப்பிடுவோம். அவங்களுக்கு மட்டும் இட்லி வாங்கிட்டாங்க, வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். படம் நல்லா இருக்கு. ஆனால் ஃபைட்டாக அப்படியே போர் மாதிரி ஃபைட்டு அப்படியே போயிட்டே இருக்கு. ஆனால் நல்லா இருக்கு, புதுசாக இருக்குதான். ஒரே மாதிரி படம் பார்க்குறோம்ல, இது கொஞ்சம் புதுசாக இருக்கு, நல்லா இருந்துச்சு தான். பாட்டும் நல்லா இருந்தது, படமும் நல்லா இருக்கு, நல்லா இருந்துச்சு. பார்த்துட்டு ஒரே ஒரு பாப்கார்ன் தான் வாங்கி சாப்பிட்டுட்டு வந்துட்டோம். இங்கேருந்து நாங்கள் போனோம்ல, போகிறப்ப டைம் ஆயிடுச்சு. இங்கேருந்து நாங்கள் போகிறப்ப நாங்கள் உள்ளே போனோம், படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதனால வீடியோ எடுக்க முடியல, உள்ளே போயிட்டோம். ரொம்ப கூட்டம் இல்லை, நார்மலாக இருந்தது, ரொம்ப ஹெவி கூட்டம் இல்லை. ஆனால் இப்போ ரீசெண்டாக நாங்கள் இப்போ வர்ற படம் எல்லாம் அடிக்கடி செகண்ட் ஷோ பார்க்க போகிறது தான் இப்போ. ஆனால் அடிக்கடி இப்போ போவோம். இப்போ லாஸ்ட்டாக என்ன படம் பார்த்தோம் தெரியுமா? ஸ்டாரு.
ம்.
அந்த படத்துக்கு செகண்ட் ஷோக்கு போகிறோம் நாங்கள். டிக்கெட் இல்லை பாருங்க, எனக்கு ஆந்து ஆந்து வருது. ஏன்னா நம்ம வந்து அந்த திருப்பூர் அங்கே எல்லாம் கூட தேட்டர் ஃபுல்லாக இருக்குன்னா நம்ம இது இல்லை, நம்ம மன்னார்குடியிலேயே தேட்டர் ஃபுல்லாக இருக்குது, டிக்கெட் கிடைக்கலையேன்னு எனக்கு ஷாக்காக இருந்தது. திட்டிக்கிட்டே வந்து பாரு, எதுவும் மனக்கட்டு 10 மணிக்கு கிளம்பி போய் டிக்கெட் கிடைக்கலன்னு ஒரு நாள் திட்டிக்கிட்டே வந்தோம். அந்தளவுக்கு கூட்டம் இல்லை, கம்மியாக தான் கூட்டம் இருந்துச்சு. ஆனால் படம் நல்லா இருந்தது. பார்த்துட்டு வந்துட்டோம். வந்துட்டோமா சாப்பிட்டுட்டு படுக்க வேண்டியதுதான், ஒன்றும் வேலை இல்லை. நாளைக்கு காலையிலே நாங்கள் வந்து கிழவத்தூர் 5 மணிக்கெலாம் வந்துடுவோம் மாமா சொல்லியிருக்காங்க. இப்போ நாளைக்கு வந்து அந்த பாத்ரூம் கட்டுறதுக்கு வந்துட்டு இது புக்லிங் தானே, ஜேசிபி வச்சு குழி நோண்டுறது அந்த வேலை இருக்காமா.
ஜேசிபி.
6 மணிக்கெல்லாம் வண்டி வந்துருமா. அதுக்கு முன்னே நாங்கள் அங்கே போகணுமா சொல்லியிருக்காங்க. இப்போதான் ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் படம் பார்த்துட்டு இருக்கிறப்ப அப்போ தான் ஃபோன் பண்ணாங்க. நாங்கள் எங்கள் வீட்டுக்காரருக்கு இப்பயே கவலை வந்துட்டு, அவங்களும் 5 மணிக்கெல்லாம் அவன் எந்திரிக்கணுமான்னு இப்பயே கவலை வந்துருச்சு அவங்களுக்கு. காலையில நேரமாக எந்திரிச்சு நாங்கள் கெழுவத்தூர் போயிடுவோம். நாளைக்கு போயிட்டு வந்துடுவோம். மறுநாள்லேருந்து ஒரு 2-3 நாள் அங்கே தங்குவோம் தான். ஏன்னா வேலை நடக்குமா, அதனால அங்கே தங்கிடுவோம். இதுதான். அப்புறம் என்ன கேள்விகள்?
2-3 நாள் பார்சல் ஆர்டர் வந்துச்சுன்னா போட முடியாது.
போட முடியாது. நாங்கள் இன்னைக்கு உள்ள பார்சலே போடலை. இன்னைக்கு உள்ள பார்சலை சேர்த்து நாளைக்கு எல்லாத்தையும் போட்டு விட்ருவோம். போட்டு விட்டுட்டு அடுத்த 2-3 நாளைக்கு பார்சல் போட முடியாது. இனிமேல் திங்கக்கிழமை தான் பார்சல் போடுவோம். நாளைக்கு போட்டோம்னா அடுத்து திங்கக்கிழமை தான் ஆர்டர் கொடுத்தோம். எல்லாருக்குமே திங்கக்கிழமை தான் பார்சல் போட முடியும். அதுதான். இப்போ ஈவினிங் ட்ரெஸ் துவச்சி வச்சு போய் காய வைக்கணும் மறந்துடாம. படம் பார்த்த குஷியில் இருந்துட்டு உடனே படுத்துடாம போய் கொஞ்சம் காய வச்சுட்டு வரணும். நேத்தியெல்லாம் மனசெல்லாம் ரொம்ப கொஞ்சம் பாரமாக இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆயிடுச்சு. படத்துக்குலாம் அழைச்சிட்டு போய் கொஞ்சம் படத்துக்குலாம் போய் கொஞ்சம் நாங்களே எங்களை ரிலாக்ஸ் பண்ணிக்கிட்டோம்.
என்ன
நல்லா இருந்துச்சு. இது மாதிரி ஃப்ரீயாக எப்பயாவது டைம் இருக்கிறப்ப போயிட்டு வாங்க. டைம்ங்கிறத விட நம்மள்ட்ட அமௌண்ட் இருந்தால் தான் படம் பார்க்க போக முடியும். தேட்டரு டிக்கெட்டு 150 ரூபா, ஸ்நாக்ஸ் தான் எக்ஸ்ட்ரா வருது. அதனால நம்ம எப்பயாவது நம்ம போய் பார்த்துட்டு வர வேண்டியதான்.
இங்கே இருக்கிறனால போய் பார்க்குறோம். ஊருக்கு போயிட்டா
ஊருக்கு போயிட்டோம்னா சாயந்தரம் 6 மணி ஷோக்கு வர முடியுமா? அங்கேருந்து வந்துட்டு 10:30 மணிக்கு படம் முடிஞ்சு போவோமா? போக மாட்டோம். அதனால லாஸ்ட்டு நம்ம விஜய் படம் வருதுல்ல, அவங்க அந்த படத்தோட ஊருக்கு போயிடுவோம்.
எப்போ வருது?
அடுத்த மாதம் வருது வருது ஏதோ அடுத்த செப்டம்பர் 5ஆ 5ஆ 5 ஏதோ வந்தது, சரியா மறந்துட்டேன்.
அது அடுத்த மாதம் வருது. செப்டம்பர் 15ஆ? செப்டம்பர் 15 20ஆ நினைக்கிறேன்.
அந்த படம் பார்த்துட்டு அதோட ஊருக்கு போக வேண்டியதான். அதுக்கப்புறமா மதியம் படம் இந்த மாதிரி பார்ப்போம். நைட்ல எல்லாம் வர வாய்ப்பு இருக்காது ஊருக்கு போயிட்டோம்னா.
அது படம் ட்ரெய்லரு பார்த்த மாதிரியே இருக்குது விஜய் படம்.
அதுல உங்களுக்கு எந்த சீன் தெரியுமா? அந்த மணி அடிச்சுட்டு ஒரு சாங் வரும்ல, அந்த இதுல வர்ற சாங்லாம் அதுல வருதா கலந்து, அதனால உங்களுக்கு ஒரு மாதிரி இருக்கும் போல.
ஆ கில்லி.
புதுசாதான் தெரியுது.
எல்லா படத்துலையும் ஒவ்வொரு சீனாக எடுத்து போட்டிருக்காரு வெங்கட் பிரபு அவர்கள்.
அவ்வளோ நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. அப்புறம் 2-3 ட்ரெய்லர் பார்த்தோம் போல அன்னைக்கு விளம்பரத்துல இடையில இடையில நல்லா இருந்துச்சு.
அப்புறம் இவர் விமல் படம் போகும் தூரம் போகு தூரம் வெகு தூரம் இல்லை, போகும் தூரம் வெகு தூரம் இல்லை, போகும் வழி.
ம். போகுது நம்ம இது தூரம் அப்படி ஒரு படம் வந்திருக்கு. நம்ம எங்க போறோம்? எப்பயாவது நம்ம தேட்டர் பக்கம்லாம் போவோம்.
தேட்டரில் பார்த்தா தான் இந்த படம்.
நல்லா சவுண்டு.
ஏன்னா ஜிவி பிரகாஷ்குமார் இதுனா மியூசிக்னா நல்லாயிருக்கும். அவர் மெலோடியாக ஆடுகளத்துலேருந்து அவர் மூவி அவர் மியூசிக்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
நல்லா இருந்துச்சு படம், நல்லா இருந்துச்சு.
அது ஒன்று விக்ரம் ஆக்டிங் ஒன்று.
நல்லா இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. காஃபி வாங்கி எனக்கு தரேன்னு சொல்லிவிட்டு அவங்களே அவங்க மட்டும் குடிச்சிட்டாங்க.
நான் ரெண்டு வாங்குறேன்னே.
நான் ஏன் நம்ம ரேட் எல்லாமே இருக்குமா, சரி பாப்கார்ன் ஒன்று வாங்கிட்டு ஒரு காஃபி வாங்குங்க.
அப்படி என்ன டெய்லியுமே நான் எனக்கு குளிர் ஏற்கனவே மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, இதில் வேறு ஏசி வேறு போட்டாங்க.
கொஞ்சோண்டு ஒரு 2 சிப்பு கொடுங்கன்னு. 2 இது கொடுத்துருக்கலாம்ல, எனக்கு ஒரு ரூபா கொடுத்துருக்கலாம்ல.
போட்டு குளிர் எனக்கு நடு குளிராக வந்துட்டோம்ல எனக்கு. அதனால தான் சரி எனக்கு குடிச்சிக்கிட்டே இருந்தேன். அதே நல்லா இதமாக இருந்துச்சு, குடிச்சிட்டேன் எல்லாத்தையும்.
சரி தருவாங்க தருவாங்கன்னு நான் உட்காந்துருக்கேன். கப்பை குடிச்சிட்டு உள்ளார போய்க்கிறப்பதான் தெரியுது குடிச்சு குடிச்சிட்டாங்க.
எனக்கு அப்பதான் ஞாபகம்.
நான் ஒண்ணே ஒண்ணு வந்துட்டு சொல்லாம எந்திரிச்சு போயிட்டேன். ஒண்ணே ஒண்ணு சொல்லணும். நேற்று என்கிட்ட செயினெல்லாம் வாங்கிட்டு இவங்க என்ன சொன்னாங்க, நான் மஞ்சள் கயிறுலாம் எல்லாம் மாத்தி போட்டுட்டேன். போட்டுட்டு கண்ணாடி பார்த்துக்கிட்டு இருக்கேன். இவங்க கேட்குறாங்க, அவங்களும் எனக்கு மஞ்சள் கயிறு போட்டாதான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு ஒரு டைலாக் சொன்னாங்க பாருங்க.
ஆமாம், நான் வந்து தாலி செயின் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எடுத்து புதுசாக போடுறப்ப என்ன சொன்னேன், எனக்கு ஒரு நைஸ் மஞ்சள் கயிறு போட்டால் எனக்கு பிடிக்கும். அது வெறும் இப்போ பெரிய செயின் தாலி செயின் போட்டு இன்னொரு குட்டி செயினை ஒன்று போட்டீங்கன்னாக்கா நல்லாயிருக்கும்.
நான் திருப்பூர்ல எல்லாம் போட்டுட்டு தான் இருந்தேன்.
அது இல்லைன்னா அதோட என்ன பண்ணணும்னா வெறும் இல்லைன்னா ஒரு மஞ்சள் கயிறு ஒன்று போடணும். அப்போ தான் எனக்கு அதுதான் நல்லா இருந்துச்சு.
அது என் செயினை வாங்கிக்கிட்டு இது இப்படி இருந்தாதான் பிடிக்கும்னு சொல்றது என்ன வந்து நீங்க ஐஸ் வைக்கிறதுக்கு உள்ளது.
நான் அப்போவே நான் சொன்னேன் தான், அப்போவே சொன்னேன் தான், போடுவோம் போடுவோம்.
அது அப்ப சொன்னதெல்லாம் எடுக்கக்கூடாது. நேத்தி சொல்றப்பதான் அது எனக்கு தான் இருக்கு. பத்தியா செயினை புடுங்கிக்கிட்டு
இப்போ தான் அந்த அந்த எப்படி சொல்கிறது, அந்த கழுத்தில் தாலி இருக்குங்கிறது ஒரு அந்த இது இருக்குது.
பார்த்தேன், நல்லா நோட் பண்ணுங்க. என்கிட்ட செயினை வாங்கிட்டு இப்படிலாம் சொன்னா நான் வந்துட்டு சரி சரி
செயின் என்ன வாங்கிட்டு என்ன வித்துட்டா வரும் வரும் எல்லாம் வரும்.
வாங்கிட்டு இப்படிலாம் சொல்றது அப்பா சமாதானம்.
ம்.
நீங்க உங்க வீட்ல எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னு சொல்லுங்க, கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இங்க எப்படி என்கிட்ட வாங்கிட்டு இதுதான் அழகா இருக்கு, நல்லா இருக்கவங்க நல்லா இருக்கவங்கன்னு ஏமாத்துறாங்க. உங்க வீட்ல எல்லாம் இந்த மாதிரி எல்லாம் உங்க வீட்டுக்காரங்க பண்ணுவாங்களான்னு சொல்லுங்க. ஆமா.
யானைக்கும் என்ன யானைக்கும் அடி சறுக்கும்.
சரி சரி, நான் அந்த நேரம் வருத்தமா இருந்தது. நம்ம அனாவசியமா பண்ணல, நம்ம தேவைக்கு தான் நம்மளோட நம்ம பவுன் நம்ம வச்சுக்கிறதே நம்ம தேவைக்கு தான். அதையும் மீறி ஒரு கவலை, அவ்வளவுதான். வேற ஒண்ணும் இல்லை. சரியாயிடுச்சு, பழகிட்டேன். ஒரு நாள்ல பழைய கொஞ்சம் போயிடுச்சு. சரி, இந்த வீடியோ இப்போ எடிட் பண்ணி இன்னைக்கே போடுவாங்க. நம்மள்ட்ட இன்னைக்கு வீடியோ இப்போ எடுக்க தொடர்ச்சியாக வேலை இருக்கனால வீடியோ எடுக்க முடியல. இன்னைக்கு இந்த வீடியோ தான் கரெக்டாக 10:30க்கெல்லாம் வந்துடும் பாருங்க.